63 நாயன்மார்களில் ஒருவரான கலிய நாயனார் ஒரு பெரிய எண்ணெய் வணிகர் குடும்பத்தில் பிறந்தவர். சிறு வயதில் இருந்தே சிவபெருமான் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். ஒரு நாள் கூட தவறாமல் இந்த ஆலயத்தில் தினமும் விளக்கேற்றி தொண்டு செய்வதை வழக்கமாக வைத்திருந்தார். இவரது பக்தியை சோதிக்க சிவபெருமான் முடிவு செய்தார். அதன்படி இவரது தொழில் வீழ்ச்சி அடைகிறது. பணமெல்லாம் கை நழுவி சென்றதால் கூலி வேலைக்கு சென்று பிழைத்து வந்தார். துன்பங்களும் வறுமையும் அவரை வாட்டி வதைத்தன. என்றாலும் கலிய நாயனார் திருவொற்றியூர் ஆலயத்தில் தினமும் விளக்கேற்றி வழிபட தவறவில்லை. ஒரு கட்டத்தில் அவரிடம் ஒரு பைசா கூட இல்லாத நிலை உருவானது. திருவொற்றியூர் ஆலயத்துக்குள் சென்று தனது உடலை வெட்டி ரத்தத்தை எடுத்து அதில் விளக்கேற்ற முடிவு செய்தார். அப்போது சிவபெருமான் அவரை தடுத்து நிறுத்தி ஆட்கொண்டார். இந்த கோவிலை பற்றிய முழு விவரமும் எங்க சேனலில் உள்ளது. ஆன்மீகம் மற்றும் வரலாற்று தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.